சின்னத்திரையை பொறுத்தவரை எந்த சீரியல் மக்களுக்கு ரொம்பவே பிடித்தமான சீரியல் என்றும் அந்த சீரியலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறார்கள் என்பதையும் அந்த வார இறுதியில் வெளியாகும் டிஆர்பி ரேட்டிங்கில் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இந்த வார சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் பட்டையை கிளப்பும் டாப் 6 சீரியல்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மல்லி சீரியல். இந்த நாடகம் ஆரம்பத்திலிருந்து 100வது எபிசோட தாண்டி இருக்குது. அந்த வகையில டிஆர்பி ரேட்டிங்கில் 7.44 புள்ளிகளை பெற்று 6வது இடத்தில் உள்ளது. அடுத்தது வானத்தை போல சீரியல். கிட்டத்தட்ட 1100 எபிசோட தாண்டிய நிலையில இந்த வார டிஆர்பி ரேட்டிங்கில் 7.65 புள்ளிகளை பெற்று 5வது இடத்தில் உள்ளது. அடுத்தது மருமகள் சீரியல். டிஆர்பி ரேட்டிங்கில் 8.27 புள்ளிகளை பெற்று இந்த வாரம் 4வது இடத்தில் இருக்கிறது. அடுத்தது கயல் சீரியல். இந்த வாரம் 8.76 புள்ளிகளை பெற்று 3வது இடத்தில் கயல் சீரியல் உள்ளது. அடுத்தது சிறகடிக்கும் ஆசை சீரியல். vijaytv ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியல் கடந்த சில வாரங்களாக முதலிடத்தை பிடித்திருக்கிறது. ஆனால் இந்த வாரத்தில் 8.86 புள்ளிகளை பெற்று 2வது இடத்திற்கு போய்விட்டது. அடுத்தது சிங்கப்பெண்ணை சீரியல். விட்ட இடத்தை பிடிக்கும் விதமாக இந்த வாரம் முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டது. அந்த வகையில டிஆர்பி ரேட்டிங்கில் 9.11 புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.